எல்லாருமே ரொம்ப தெரிஞ்ச டீம் ஸோ அதில் வந்து ஒரு பகுதியாக நான் ஐ மீன் ஐ திங்க் நான் லாஸ்ட் மினிட் தான் ஆட் ஆன நினைக்கிறேன் அந்த ஃபிலிம்குள்ள வெற்றி சொல்லி முதலிங்க வந்த அனைவருக்கும் வணக்கம் தானு சார் கதிரேசன் சார் அப்புறம் நெல்சன் சார் கிங்ஸ்லின் சார் எல்லாருக்கும் வணக்கம் ஸோ பெஸ்ட் விஷஸ் டு ஆண்ட்ரியா அவங்க வந்து அவங்க ஜேர்னி ஸ்டார்ட் ஆன அவங்க சிங்கராக ஃபஸ்ட் டைம் வந்து ஹாரி ஸ்டுடியோக்கு வந்து மீட் பண்ணி அவங்க அன்னியனில் பாடும்போது நான் இருந்தேன் அன்றைக்கி வந்து நானும் அவங்களும் அன்னியனில் வந்து சேர்ந்து பாடணும் ஒரே ஆல்பமில் பாடணும் ஐ ரிமெம்பர் அப்போ அவங்க வந்து நாங்கள் ஸ்கூல் கல்ச்சுரல்ஸ்லாம் பண்ணும்போது அவங்க வந்து லேடி ஆண்டாவில் பர்ஃபார்ம் பண்ணுவாங்க ஸோ கல்ச்சுரல்ஸ் அப்பே அவங்க பயங்கர ஃபேமஸ் அவங்க அதுக்கப்புறம் அவங்க சிங்கராக அவங்க ஒரு ஒரு ஸ்டேஜ் அவங்க லைட் மியூசிக்கில் பாடும்போதும் காம்படிஷன் வந்து அவங்க ஸ்கூலுக்கு எங்கள் ஸ்கூலுக்குலாம் இருக்கும் ஸோ அப்பத்துலேருந்து எனக்கு அவங்களுக்கு தெரியும் அண்ட் தென் அன்னியனில் அவங்களுடைய ஜேர்னி ஸ்டார்ட் ஆகிற அன்னிக்கு நான் இருந்தேன் ஸோ ரெண்டு பேருமே பாடணும் ஹாரிஸ் சார் மியூசிக்கில் ஸோ இப்போ வந்து அவங்க வந்து ஓன் ப்ரொடக்ஷன் ஆரம்பிச்சு ஸோ ஷி ஸ்டார்டட் வித் திஸ் ஃபிலிம் ஐ விஷ் தி பெஸ்ட் ஃபார் ஹர் அவங்களுக்கும் சொக்கலிங்கம் சாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் ப்ரொடியூசராக இந்த படம் வந்து டெஃபினட்டாக ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஃபிலிமாக இருக்கும் ஒரு கலெக்ட் பண்ணுற ஒரு ஃபிலிம் அவங்க ரெண்டு பேருக்கும் நிறைய படங்கள் அவங்க வந்து ப்ரொடியூஸ் பண்ணணும் அதுக்கப்புறம் வெற்றி அவருக்கும் திஸ் ஃபிலிம் ஷுட் பி ஒன் என்ன சொல்கிறது அந்த பவன் சொன்னார் கடையம் கடைய பல கடைகளை வந்து திறப்பார் அப்படின்னு ஸோ கடையை வந்து திறந்துடலாம் இந்த படத்துக்கு அப்புறம் ஸோ பெஸ்ட் விஷஸ் டு வெற்றி அதுக்கப்புறம் அந்த டிரெக்டர் விகர்ணன் ஃபர்ஸ்ட் டைம் வந்து ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்டோரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெற்றி வந்து விக்ரணன் அமிச்சாரு அந்த ஐடியா ஒன்று சொன்னார் ரொம்ப குவக்கியாக இருந்துச்சு லைக் அன்லைக் வெற்றி மாறன் ப்ரொடக்ஷன் அன்லைக் வெற்றி அப்படி தான் இருந்துச்சு எப்படி என்ன வெற்றி ஒரு மாதிரி வேற மாதிரி இருக்கு இது எப்படி பண்ணுறீங்க அப்படின்னு வந்து கேட்டு அப்படி ஆரம்பித்தது விக்ரணன் கேமபுரத்து ஸ்கிரிப்ட் இட் வாஸ் வெரி வெரி இன்ட்ரெஸ்டிங் ஸோ அப்படி தான் எடுத்தோம் அண்ட் இந்த படத்து இந்த படம் வந்து எப்படி சொல்கிறது ஒரு ஹேஸ்ட் ஃபிலிம் அப்படின்னு சொல்லலாம் அந்த அந்த ஒரு ஜானர் இருக்கும் நிறைய ஷேட்ஸ் இருக்குது இந்த ஃபிலிமில் ஸோ மியூசிக்கலாக நிறைய ட்ரை பண்ணியிருக்கோம் ஒரு ஸ்கோராகவும் சரி ஃபிலிமாவும் ரொம்ப ஒரு ரேஸியான ஒரு ஃபிலிமாக இருக்கும் ஸோ ஐம் ஹாப்பி டு ஒர்க் வித் ராஜசேகர் சார் அகென் ஏன்னா அந்த டைம் நான் சினிமாவுக்கு வர ஸ்டார்டிங் டைம் நான் வெற்றிலாம் ஸ்டார்டிங்கில் ஒன்றா வர்றதுக்கு முன்னாடி அவர் வந்து காக்க காக்க அந்த பீரியடில் வந்து பயங்கரமான ஃபிலிம்ஸ் எல்லாருமே ஸ்டன்னிங்கான ஃபிலிம்ஸ் பண்ணியிருக்காரு அவர் ஹாரிஸ் சார் ஆன்டனி சார் இவங்கெல்லாம் டீமாக நிறைய ஃபிலிம்ஸ் பண்ணியிருந்தாங்க ஸோ ஹாப்பி டு ஒர்க் வித் ராஜசேகர் சார் அப்புறம் ஸோ பெஸ்ட் விஷஸ் டு த டீம் பெஸ்ட் விஷஸ் டு கவின் இது வந்து ஒரு ஃபஸ்ட் டைம் ஐ மீன் ஐம் டூயிங் லாட் ஆஃப் ஃபிலிம்ஸ் வித் யங் ஹீரோஸ் ஆல்சோ ஃபர்ஸ்ட் டைம் ஐம் ஒர்க்கிங் வித் கவின் ஐ விஷ் த பெஸ்ட் ஃபார் ஹிம் அண்ட் ருஹானி பெஸ்ட் விஷஸ் அவங்க இன்னொரு படம் துல்கரோட நடிச்சிருக்காங்க ஆகாசம்ல ஒக்க தாரான அதுவும் வந்து நான் பண்ணுறேன் அதுவும் இட் வில் பி ஒன் நைஸ் ஃபிலிம் ஸோ ரெண்டு ஹிட் ஃபிலிம்ஸ் இருக்கு உங்களுக்கு ஸோ பெஸ்ட் விஷஸ் மாஸ்க் வந்து பெரிய ஹிட் ஆகணும் தேங்க்யூ தேங்க்யூ சார் அவங்க பாடிட்டாங்களே ஒரு நன்றி

Yeah, it's been a while, I think, since I've had a big screen release in Tamil. So in the parattu the Madri, the stakes are high. I think for all of us, uh, it's an important film for Kavin in his career. Ruhaniyoda first Tamil padam, Vikraman first padam, and Chokku sir, Chokku sir, ah, wanna come? Chakusa Roda Mudal as a producer. And so with all your blessings, hopefully it'll be a grand success. None of this would have been possible without the mentorship of our dear sir Mr. Vetri is He's our grand puppet master, Madri. Nangala. You know, like his little puppets. <laughs> but thank you, thank you for everything. GV. ஜிவி சொன்ன மாதிரி வி விஷுவலி கோ லாங் வே பேக் அண்ட் இந்த ஆல்பம் அவர் பயங்கரம் ஜஸ்ட் இஸ் ஹிட் அவுட் த பார்க் ரியலி ஐ திங்க் இட்ஸ் நீங்கள் ரீசெண்டாக பண்ண ஆல்பம்ல அஃப்கோர்ஸ் அமரன் இஸ் வெரி பியூட்டிஃபுல் பட் இஸ் இஸ் அ பன் ஆல்பம் நீங்கள் யூனோ இட்ஸ் ஒன் ஆஃப் யுவர் மோஸ்ட் ஃபன் ஆல்பம்ஸ் அண்ட் ஐ ரீடி திங்க் யூத்தோட பயங்கரமாக கனெக்ட் ஆகும் ஆர்டி சர் a speciality So thank you sir and um, of course thank you to all my co-actors and Pavan <laughs> um, I guess I prefer to keep my speeches short and sweet so please wish us all the very best for November 21st. thank you.